ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ அழுது அழுது என்ன கண்டாய்? உனக்கு என்ன கிடைத்தது? உன்னுடைய உடம்பானது வீணானது, உன்னுடைய மனசானது ரணமானது, உன்னுடைய உடம்பானது மிகவும் பலகீனமாகி போயுள்ளது. அதை விட்டுவிட்டு உன்னால் எழுந்து வா, உன்னால் முடியும். நான் சொல்கிறேன், இந்த வாராகி சொல்கிறேன், நீ எத்தனை நாட்கள் தான் இப்படியே அழுது கொண்டிருப்பாய்? உன் கண்ணில் கண்ணீர் வற்றும் வரையா? அல்லது மற்றவர்கள் வந்து உனக்கு என்ன உதவி செய்து விடுவார்கள் என்று நீ நினைத்து கொண்டு இப்படி அழுது கொண்டிருக்கிறாய்? அழுவாதே, நான் சொல்கிறேன் கேள். இந்த வாராகி அம்மா சொன்னால் நீ கேட்பாயல்லவா? எழுந்து வாம்மா, உனக்கு நான் நல்லது செய்யதான் வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்கிறேன். நீ நினைத்த காரியங்கள் தோற்றுவிட்டதால் இன்று நீ வெம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். அதிலிருந்து உன்னை மீட்டு நான் காப்பாற்றுகிறேன். நீ என்ன நினைக்கிறாய்? அழுதால் அனைத்துமே முடிந்துவிடும் என்று நினைக்கிறாயா? அல்லது ஏதாவது சாதித்து விடலாம் என்று நினைக்கிறாயா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ அழுது கொண்டு முடங்கி கிடக்கும் பொழுது உன் வாழ்க்கையே முடங்கி போய்விடுகிறது. உன்னுடைய எதிர்காலமானது முடங்கி போய்விடுகிறது. அதை முதலில் புரிந்து கொள். இந்த பதிவை நீ கேட்கும் பொழுது நீ சுறுசுறுப்பாக இருப்பதாக உன்னை பாவித்துக்கொள். நீ இப்பொழுது சுறுசுறுப்பாக இருக்கிறாய், நன்றாக இருக்கிறாய், வளமாக இருக்கிறாய். உன்னிடம் எந்த கவலையும் இல்லை. இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? தைரியமாக எழுந்திரு. நீ அழுது அழுது ஒரு இடத்தில் கிடக்கும் பொழுது உன்னுடைய எதிர்காலமே ஒரு இடத்தில் முடங்கி கிடந்து விடுகிறது. கிடக்கில் போற்றாற்போல் கடந்து விடுகிறது. அதை நீ புரிந்து கொள். நீ எழுந்து ஒரு செயலை மிகவும் யோசித்து அனைத்திற்குமே சோர்ந்து விடக்கூடாது. எந்த செயலை எடுத்தாலும் இது நம்மால் முடியாது, நம்மால் செய்ய முடியாது என்று நினைத்து நீ சோர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டால் நீ இருக்குமிடம் அப்படியே இருக்கும், அந்த வேலையும் அப்படியே இருக்கும், உன்னுடைய எதிர்காலமும் அப்படியே இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் ஓடிக்கொண்டே இருக்கும். நாட்கள், நிமிடங்கள் அனைத்துமே, மணி நேரங்கள் அனைத்துமே ஓடிக்கொண்டே இருக்கும். அது உனக்காக காத்து இருக்காது. நீ அமர்ந்து இருக்கிறாய், ஒரு செயலும் செய்யவில்லை என்பதற்காக எந்த சூரியனும் ஒரே இடத்தில் இருந்து விடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். பிறகு நிலா வரும், அனைத்து சூரியங்களும் வரும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது மாறி மாறி வரும். ஆனால் நீ துவண்டு கிடப்பது அப்படியே இருக்கும். பிறகு உன் வாழ்க்கையானது என்னாகும்? முடிவே இல்லாமல் சோகத்திலேயே முடிந்துவிடும். அப்படி இடம் கொடுக்கலாமா? உனக்கு நீயே தண்டனை கொடுத்து கொள்ளலாமா? உன் போல் பிறந்தவர்கள், உன்னுடன் வளர்ந்தவர்கள் அனைத்தும் எப்படி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள்? நீ மட்டும் இப்படியே இருந்தால் உன்னுடைய எதிர்காலமானது என்ன ஆகும்?
அதற்காகவா பிறந்தாய்? இப்படி கிடப்பதற்காகவா, அழுவதற்காகவா நீ பிறந்தாய்? வாழ ஆசை இல்லையா? உன்னை சுற்றி எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறது. இந்த உலகத்தில் ரசிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கிறது. அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு இருக்கிறது. அது நேர்மையான முறையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்து செயல்படு. தவறான எந்த சந்தோஷத்திற்குள்ளும் சென்று விடாதே. நீ எழுந்திருக்கும் போது தைரியமாக எழுந்திரு. உன்னால் அனைத்துமே முடியும். நேர்வழியில் செல்ல முடியும். என்னுடன் ஒட்டி கொண்டிருக்கும் அந்த சோகங்களையும் தரித்திரங்களையும் உதறி தள்ள முடியும். அந்த தரித்திரம் ஒளிந்தால் அனைத்துமே நன்றாக இருக்கும். அப்படி நினைத்து எழுந்து உன்னுடைய செயல்களை நீ செய்ய ஆரம்பி. உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். முதலில் சென்று முகம் கழுவி உன்னுடைய முகத்தை உற்று நோக்கு. உன்னுடைய வாழ்க்கையின் பிரகாசம் அதில் தெரிகிறதா அல்லது சோகங்கள் தெரிகிறதா என்று. நிச்சயமாக சோகம் தெரிந்தால் அதை ஏற்றுக்கொள்ளாதே. அதை உதறி தள்ளிவிட்டு பிரகாசமான எதிர்காலம் இருப்பதாக நீ உணர்ந்து எழுந்து கொள். உன்னுடைய சந்தோஷமானது அங்கு இருக்கும். பிறகு யோசனைகளும் உன்னுடைய எதிர்காலத்தின் ஒவ்வொரு செயல்களும் உனக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்படியெல்லாம் செய்யும் பொழுது உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். நீயே சிந்தித்து ஒரு முடிவு எடு. எந்த இடத்தில் எதை செய்தால் நாம் எப்படி வாழலாம் என்று. மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழ வேண்டுமே தவிர மற்றவர்கள் நம்மை கேலி பண்ணும் அளவிற்கு வாழக்கூடாது. நம்மை பார்த்து சிரித்து கேவலப்படுத்தும் அளவிற்கு வாழக்கூடாது. அவர்கள் நம்மை பார்த்து சிந்திக்க வேண்டும். எப்படி இவள் இப்படி ஆனாள், இவ்வளவு முன்னேற்றம், இவ்வளவு தன்னம்பிக்கை, ஒரு பெண்ணிடம் இவ்வளவு தைரியம், எவ்வளவு நல்ல ஒரு முறையில் அவள் வாழ கற்றுக்கொண்டாள், அவளைப் போல் வாழ்ந்தால் வாழ வேண்டும் என்ற உதாரணத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர இவளா இந்த பெண்ணா அப்படி என்று உன்னை தப்பான இடத்திற்கு உதாரணம் காட்டும்படி ஆக்கிவிடாதே. சோம்பேறி என்றும் ஒன்றும் தெரியாதவள் என்றும் முன்னேற்றமே இல்லாதவள் என்றும் தரித்திரியம் பிடிச்சவள் என்றும் இப்படியெல்லாம் பேசுபவர்கள் உன்னை உதாரணம் காட்டுவது போல் நடந்து கொள்ளாதே. நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். உன் எதிர்காலங்கள் உனக்கு நீயே எதிர்பார்க்காத வகையில் சிறப்பானதாக அமையும். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது உன்னை முடக்கி ஒரு மூலையில் வைத்து கொண்டு ஒன்றுமே சாதிக்க முடியாத இடத்தில் அமர்ந்து கொண்டு என்ன சிந்திக்க முடியும்? உன்னால் சிந்திப்பதற்கு என்ன இருக்கிறது? நாம் உறங்கலாமா, எழுந்திருக்கலாமா, உறங்கலாமா, இப்படி தான் சிந்திக்க முடியும். நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நீ சிந்திக்க வேண்டும். முதலில் புரிந்து கொள். எழுந்து உன்னுடைய சுறுசுறுப்பை உனக்குள் ஊட்டிக்கொள்.
அது உன்னால் மட்டுமே தான் முடியும். மற்றவர்கள் யாராலும் உனக்கு எந்த சுறுசுறுப்பையும் தர முடியாது. உன்னுடைய தன்னம்பிக்கையானது உனக்குள் இருந்து வெளிவர வேண்டும். மற்றவர்கள் உனக்கு கொடுத்து நீ எழுந்திருப்பது நிச்சயமாக உண்மையாக இருக்காது. அந்த நிமிடம் எழுந்திருப்பாய், அடுத்த நொடியே நீ படுத்து விடுவாய். ஆனால் நீயாக தன்னம்பிக்கை வைத்து தைரியம் வைத்து எழுந்திருக்கும் பொழுது யாராவது படு என்று சொன்னால் கூட அந்த இடத்தில் உன்னால் படுக்க முடியாது. உன் சோகங்களை நிரப்பிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருக்கிறது. முடியும் என்று எழுந்து நடக்க ஆரம்பித்தவனுக்கு முடியாது என்ற வார்த்தை சாதாரணமாக போய்விடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வாராகி உனக்கு துணையாக இருக்கிறேன். உன்னை நல்ல முறையில் பார்த்தவள் நான். இப்படி நீ துவண்டு போக கிடப்பதற்காக உனக்கு வாராகி உதவி செய்யவில்லை. உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வாராகி வந்தவள். அப்படி இருக்கும் பொழுது உன்னை முடக்கி மூலையில் போடுவதற்காக இந்த வாராகி வரவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தருவதற்கு இந்த வாராகி வந்திருக்கிறேன். இந்த பதிவானது உனது காதில் படும்பொழுது உன்னுடைய மனதானது பிரகாசமாக இருக்கும். உன் எதிர்காலத்தில் இருக்கும் சூனியம் பறந்து போனதாகவே நீ உணருவாய். அந்த என்றுமே அந்த சூனியத்திற்கு இடம் கொடுக்காதே. உன்னை கட்டி பிடித்து அரவணைத்து காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நீ நினைத்ததை விட உனக்கு எதிர்காலம் வளமாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைத்து இந்த வாராகி வந்திருக்கிறேன். நீ நன்றாக இருப்பாய், வசந்தமாக இருப்பாய், உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ எழுந்து இந்த உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் நல்லதெல்லாம் இருக்கிறதோ அதை முதலில் நினைத்துப்பார். அதில் உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு சந்தோஷமாக இரு. எதையுமே தேவையில்லாமல் நினைத்து உன்னை குழப்பிக்கொண்டு மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாதே. தைரியமாக இரு. உனக்கு நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.